ஆன்மீக அன்பர்களுக்கு Mk Tamil channel சார்பா வணக்கம் நண்பர்களே. நம்மளோட இந்து மதத்தின்படி கடவுளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்க தினமும் காலையில எழுந்திருச்சு சாமி கும்பிட்டு கடவுளுக்கு பூஜை செஞ்சுட்டு வருவோம். தினமும் கடவுளை வழிபட்டு வருவதன் மூலமா பகவானும் பக்தனோட பிரச்சனையை தீர்த்து வச்சு அவனுக்கு எப்பவுமே துணையா இருக்காரு. நாம சாமி கும்பிடும்போது சில சமயங்கள்ல கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத உணர்த்தும் விதமா ஒரு சில அறிகுறிகளை நம்மளால உணர முடியும். இது மாதிரியான சில தெய்வீக அறிகுறிகள் பற்றி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த video லைக் பண்ணுங்க. மறக்காம கீழே கம்பாஸ்ல ஓம் நமச்சிவாயா அப்படின்னு கம் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் தினம் தினம் நான் சுவாரஸ்யமான வீடியோக்களை போடணும் அப்படிங்கிற உத்வேகத்தை எனக்கு தரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம எல்லாருமே தினமும் ஒரு முறையாவது சாமி கும்பிட்றத வழக்கமா வச்சிருப்போம். நாம உண்மையான இதயத்தோடு தினமும் கடவுளுக்கு பூஜைகள் செய்து வந்தா நிச்சயமா அந்த பகவான் நமக்கு துணை இருப்பாரு. நீங்க உண்மையான இதயத்தோடு சாமி கும்பிட்டு வந்தா கடவுள் ஒரு சில சமிக்கைகளை உங்களுக்கு உணர்த்துவாரு. இந்த அடையாளங்கள் கடவுளோட ஆசீர்வாதம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துகிறது. கடவுள் தன்னோட பக்தனுக்கு உணர்த்தக்கூடிய சில முக்கியமான அறிகுறிகள் பற்றி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, சில சமயங்கள்ல நீங்க உங்களோட இஷ்ட தெய்வங்களை வணங்கி வரும்போது சாமி சிலைக்கு மேல இருக்க பூவானது தானாவே உங்களுக்கு பக்கத்துல விழுவதை நீங்க பார்க்க முடியும். கடவுள் உணர்த்தும் இந்த அறிகுறியானது உங்களோட விருப்பங்கள் அனைத்துமே நல்லபடியா நிறைவேறும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. நண்பர்களே, கடவுளானவர் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைஞ்சிருக்காரு. ஆனா ஒரு சிலரால் மட்டும்தாங்க அவரோட நிழலை கூட பார்க்க முடியும். நீங்க சாமிக்கு பூஜை செய்யும் போதோ அல்லது அர்ச்சனை செய்து வழிபட்டு வரும்போதோ ஏதாவது ஒரு பிச்சைக்காரரோ சாமியாரோ சிவபெருமானோட நாமத்தை சொல்லி உங்களை அழைத்தாலோ இல்லாட்டி மணி ஓசை எழுப்பினாலோ அந்த கடவுளே உங்களை தேடி வந்ததா நீங்க நினைச்சுக்கிட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களை அந்த சாமியாருக்கு செய்யுங்க. இப்படி செய்யறது உங்களுக்கு நிறைய புண்ணியங்களை தரும். நண்பர்களே, நீங்க சாமி கும்பிடும்போது கடவுளுக்கு கற்பூர ஆரத்தி காட்டும் போது உங்களோட ஆரத்தி தட்டுல இருந்து தீப்பிழம்பானது திடீர்னு மேலே எழும்புச்சுன்னா அந்த இடத்துல கடவுள் பிரசன்னமாயிருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஊதுபத்தி எரிக்கும் போதோ கம்ப்யூட்டர் சாம்பிராணி எரிக்கும் போதோ சில சமயங்கள்ல அந்த புகையில கடவுளோட உருவத்தை உங்களால தெளிவா பார்க்க முடியும். ஒரு சில சமயங்கள்ல ஓம் மாதிரியான மந்திர எழுத்துக்களை இந்த புகையில உங்களால பார்க்க முடியும். இந்த காட்சியை உங்களால பார்க்க முடிந்தால் கடவுளோட அருள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கு அப்படிங்கிறத நீங்க உணர்ந்து கொள்ளலாம். ஒரு சில சமயங்கள்ல உங்களோட வீடுகள்ல ஊதுபத்தி பொருத்தாம இருக்கும் போதும் சாம்பிராணி போடாம இருக்கும் போதும் ஒருவித தெய்வீக மனத்தை உங்களால உணர முடியும்.
கடவுள் உங்க வீட்டுல தச்சிருவா இருக்காரு அப்படிங்கிறத தாங்க இந்த அறிகுறி உங்களுக்கு உணர்த்துது. நண்பர்களே, உங்களோட வீடுகளுக்கு விருந்தினர்கள் வர்றது கூட கடவுளோட ஆசீர்வாதமா தாங்க பார்க்கப்படுது. நீங்க சாமி கும்பிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு உறவினர்கள் உங்க வீட்டுக்கு வந்தா சீக்கிரமா உங்களுக்கு நல்ல செய்தி வரப்போகுதுன்னு அர்த்தம். ஆகையால உங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை தயவு செஞ்சு அவமானப்படுத்தாதீங்க. அவங்கள நல்லபடியா உபசரிச்சு வழி அனுப்பி வைக்கலாம். நீங்க பூஜை அறையில சாமி கும்பிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு பரிசு பொருளானது திடீர்னு உங்க வீடு தேடி வந்தா உங்களுக்கு இறைவனோட அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்குன்னு அர்த்தம். நீங்க சில சமயங்கள்ல உங்களோட இஷ்ட தெய்வங்களை கண்களை மூடி வணங்கும் போது உங்களை அறியாமலேயே உங்களுக்கு கண்ணீர் வரதை நீங்க பார்த்திருப்பீங்க. உண்மையான இதயத்தோடு சாமி கும்பிடும்போது யாருமே அழணும்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. நீங்க சாமி கும்பிடும்போது உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாமே நல்லபடியா நிறைவேறும் அப்படிங்கிறத தாங்க இந்த கண்ணீர் நமக்கு உணர்த்துது. கடவுளோட அனுகிரகம் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த அறிகுறிகள் நமக்கு உணர்த்துது. நன்றி நண்பர்களே. இந்த video உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த video தொடர்பான உங்களோட கருத்துக்களை தயவு செஞ்சு மறக்காம கீழே கமெண்ட் எழுதுங்க. நன்றி.